Hi hello வணக்கம் and welcome to film today media cinema updates தொடர்ந்துருக்கிறது உங்கள் விஜய் அருண் முகேஷ். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தளபதி விஜய் அவர்கள் மேலே மிகப்பெரிய ஒரு கரும்புள்ளி விழுந்தது. ஆனால் அந்த கரும்புள்ளியை ஒரே நாளில் வேறு மாதிரி வந்து தளபதி விஜய் அவர்கள் அப்படியே பாசிட்டிவாக மாற்றிட்டார். ஸோ அது என்ன கரும்புள்ளி, என்ன அதுக்காக அவர் செஞ்சுருக்காரு அப்படிங்கிற டீட்டெயிலாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷத்தில் தமிழ் சினிமாவிலையும் சரி தமிழ்நாடு அரசியல்லையும் சரி அதிகமாக பேசப்பட்ட நடிகர் அப்படின்னா அது விஜய் அவர்கள் தான். விஜய் அடுத்து அரசியலுக்குள்ளே நுழைய இருக்கிறார் அப்படிங்கிறது நம்ம நல்லாவே எல்லாத்துக்கும் தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் அவருடைய விஜய் மக்கள் இயக்கம் வந்து போட்டியிடும் அப்படின்னு சொல்லியும் இதனால் தொண்ணூத்தொம்பது சதவீதம் இது வந்து உறுதியாயிருக்கு. இதை அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்து அவர் வந்து நிறையா நெகட்டிவான விமர்சனங்களையும் இவர் மேலே வச்சிட்ருக்காங்க. விஜயோட அரசியல் நகர்வு முதற்கட்டமாக மாணவர்களை நோக்கி இருந்தது. அது எல்லாத்துக்குமே வந்து அனைவராலையும் பாராட்டப்பட்ட ஒரு விஷயமா இருந்தது. மாநில அளவில் நல்ல மதிப்பெண்களை பெற்ற மாணவர்களை நேரில் அழைச்சி அவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பாராட்டினார். இரவு நேர பாடசாலையை ஆரம்பித்தார். மாணவர்களுக்கான நூலகம்னு சொல்லி இப்படி அடுத்தடுத்து கல்வி மையமாக நிறையா வச்சு அவர் மக்களை வந்து மாணவர்களையும் வந்து ஊக்கப்படுத்தும் விதமாக நிறைய விஷயங்களை பண்ணிகிட்ருக்காரு. ஏற்கனவே லியோ படம் வெற்றி விழாவின் போது பார்த்திங்க அப்படின்னா தளபதி விஜய் பேசின சில விஷயங்கள் அவருக்கு நெகட்டிவாகவும் மாறியிருக்கு. இது போதாதுன்னு அவர் மிக்ஜாம் புயல் சமயத்தில் பார்த்திங்கன்னா விஜய் மக்கள் இயக்க நிர்வாகிகள் செஞ்ச சில விஷயங்கள்லாம் விஜய்க்கு மொத்தமாக கரும்புள்ளியாக மாறிடுச்சு. மக்களுக்கு உணவு வழங்கும் போது அந்த இடத்துல வந்து விஜயோட ஃபோட்டோவை வச்சுக்கிட்டே அப்படியே நின்னது. ஏற்கனவே இருந்த குப்பையை புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து கிளறிட்டு மறுபடியும் அந்த குப்பையவே சுத்தம் செய்கிற மாதிரி வீடியோ எடுத்து போட்டது. இந்த விஷயங்கள்லாம் வந்து சோஷியல் மீடியாவில் அதிகமாக பகிரப்பட்டு பயங்கரமாக ட்ரோல் மெட்டீரியலாக மாறிச்சு. அதிகமாக வந்து வ ட்ரோல் பண்ண ஆரம்பித்தாங்க மீம் கிரியேட்டர்ஸ் எல்லாம். விஜய் வழக்கமாக அரசியல்வாதி போல் நடந்துக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியும் பப்ளிசிட்டி தேடிக்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுறாரு அப்படின்னு அவர் மேலே அடுத்தடுத்து குற்றச்சாட்டுகளும் தொடர்ந்து வைக்கப்பட்டுட்டு இருந்துச்சு. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா அஜித்தோட விஜயை வந்து கம்பேர் பண்ணி பயங்கரமாக வந்து ட்ரோல் பண்ண ஆரம்பித்தாங்க. அஜித் எப்போவுமே செய்யக்கூடிய விஷயங்களை வந்து உதவிகளை வெளியில் வந்து தெரியப்படுத்தவே மாட்டார். ஆனால் விஜய் இப்படி மட்டமாக விளம்பரம் தேடுறதுக்காக இப்படியெல்லாம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி சர மாதிரி அவரை வந்து தாக்க ஆரம்பித்தாங்க. தன் மேலே சுமத்தப்பட்ட கெட்ட பேரை வந்து ஒரே நாள்லேயே மாற்றிருக்காரு தளபதி விஜய் அவர்கள். சமீபத்தில் சென்னையில் விஜய் மக்கள் இயக்கம் சார்பாக மருத்துவ முகாம் நடத்தப்பட்டிருக்கு. மருத்துவ முகாமுக்கு வர்றவங்களுக்கு மட்டும் சிகிச்சை அளிக்காமல் அதோட பார்த்திங்க அப்படின்னா வர முடியாதவங்களை பார்க்கறதுக்காக அவங்கள வீட்டுக்கே ஆட்டோவில் போய் அவங்கள கூப்பிட்டு வந்து மருத்துவ சோதனை செஞ்சு வீட்டில் கொண்டே விட்டுறாங்களாமா. ஏழைகள் மற்றும் முடியாதவங்களுக்கும் தேடி போய் இப்படி வந்து உதவிகள்லாம் செய்கிறது கண்டிப்பாக விஜய் அவர்கள் மக்கள் மனசில் ரொம்பவே வந்து நீங்கள் இடம் பிடிச்சிட்டாரு அப்படின்னே சொல்லப்பட்டு இருக்கு. இந்த மருத்துவ முகாமில் முக்கியமாக குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னா எந்த இடத்துலையுமே விஜய் அவர்களோட ஃபோட்டோ வந்து இடம்பெறவே இல்லை. அவருடைய பேரை கூட எங்கேயுமே யாருமே வந்து சொல்லவே இல்லை அப்படிங்கிற இந்த விஷயம் வந்து மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டுட்டு இருக்கு. தனக்கு கிடைச்ச மொத்த கெட்ட பேரையும் தளபதி விஜய் அவர்கள் ஒரே நிமிஷத்தில் மாற்றிட்டார் அப்படிங்கிறதான் வந்து இப்போ மிகப்பெரிய அளவில் சோஷியல் மீடியாவில் ப வைரலாக பரவிட்டு இருக்கு. ஸோ இந்த ஒரு ப விஷயத்தை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.